நாடாளுமன்றம், சட்டசபைகள். ஒரே நேரத்தில் ஓட்டுப்பதிவுக்கு வகை செய்யும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒப்புதல் பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மந்திரி சபை கூட்டத்தில் முடிவு. நல்ல விஷயமாக தான் படுது. நமக்கு என்னங்க தெரியும்? நமக்கு அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. செம்ம கலாய்ச்சிட்டு போகிறது தான் நம்ம வேலை. ஆமாம், அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே போயிட்டே இருப்போம். தேர்தல் சபை குறைக்குமா தெரியல. ஆனால் ஒரே நாடுன்னா சும்மா வடகொரியா மாதிரி இருக்கணும். அந்த நாட்டு மக்கள் இப்போ இருக்கிற அதிபர் ஆகட்டும், இவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அவருடைய அப்பா, அவர்களை மட்டுமே கடவுளாக கும்பிடுகிறார்கள். அந்த ஊரில் சாமி இருக்குதா இல்லையா, என்ன இருக்குது, என்ன நடக்குது, எவனுக்குமே தெரியாது. ரொம்ப ரொம்ப எவனுக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நாடு. அந்த நாட்டில் உள்ள அதிபர்களை அந்த மக்கள் கடவுளாக கும்பிடுறார்கள். ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? அந்த ஊரில் நெட்டே இல்லைங்க, நெட்டு கூட கிடையாது. இங்கே புட்டு விற்பான், நெட்டு விற்பான், மக்களை சுட்டு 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 ரோட்டில் போடுவான். போலீஸாருடன் துப்பாக்கி சண்டையிட்டு தப்ப முயன்ற போது என்கவுண்டர். பிரபல ரவுடி சுட்டு கொலை, பரபரப்பு தகவல்கள். காக்காத்தோப்பு பாலாஜி. வாசற்படி எங்கே படுக்குது? நான் உள்ளெல்லாம் போய் படிக்கல. நான் உள்ளே போய் படித்து உங்கள்கிட்ட சொல்லி அதை நீங்கள் கேட்டு அப்புறம் விடிஞ்சு அப்பா இரவில் பெற்ற சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை என்ற மாதிரி அப்புறம் நான் சொல்லி நீ கேட்டு அது விடிஞ்சு அது விடியாமல் போய் அதை விட்ருங்க. ஆனால் போலீஸ் ஆஃபீஸருக்கு நன்றி. போலீஸ் ஆஃபீஸர்களே இப்போது இந்த அரசியல்வாதி கட்சி விட்டு கட்சி தாவும் குரங்கு மாதிரி கட்சி விட்டு கட்சி தாவும் பெற்றெடுத்த பிள்ளைகள், ஈண்டெடுத்து வளர்க்கும் பிள்ளைகள், இவர்கள் அதிகாரத்தில் வாழ்வதற்கு காரணமே அவர்கள் தான். இவர்கள் இல்லை என்றால் அவர்கள் இல்லை. சுடப்பட வேண்டியவர்கள் அந்த கட்சி தாவும் கட்சிக்காரர்கள். இவனை சுட்டு என்னங்க ஆக போகுது? அவனுங்களை சுடுங்க. வியூவர்ஸ், இப்போ என் வயது கொண்டவர்களுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இப்போ அந்த காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டுன்னு சொல்லிட்டு நம்ம பரீட்சை எழுதியிருப்போம். ஆசிரியரும் அந்த திருத்திட்டு அந்த பேப்பர் நம்ம கையில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பேப்பர் இப்போ எனக்கு எடுத்துங்க 61 வயசு. இப்போ ஒரு 40 வருஷமாக அந்த பரீட்சை எழுதின பேப்பர் மார்க் போட்டார்ல வாத்தியார், அந்த பேப்பரை பத்திரமா யாராவது ஒரு 40 வருஷம் பத்திரமா வச்சுருக்கீங்களா? வச்சுருக்கீங்களா சொல்லுங்கள். நிரூபிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பரிசு உண்டு. நான் வச்சுருக்கிறான்னு கேட்குறீங்களா? எனக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும். ஆமாம், கேள்வி கேட்பவன் நானாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு பதில் சொல்ல தெரியாது. பதில் சொல்கிற அளவுக்கு நான் அறிவாளி இல்லைங்க, வடி கட்டின முட்டாள். ஆமாங்க, நான் நேற்று ஒருத்தன் பிழைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டான். இந்த கேள்வியை கேட்டதுனால தான். இந்த கேள்வியை கேட்டேன், நான் யாரை பார்த்தீங்கன்னா பேசுகிறேன்னு அதுக்கு அவன் சொல்கிறான். அவன்கிட்ட கேட்டது கேள்வி, ஆமாம், காலாண்டு முழாண்டு பரீட்சை எனக்கு எழுதுனா மார்க் பேப்பர் இருக்க அவங்ககிட்ட கேட்டேன். அதுக்கு பிழைக்க தெரியாத பையல போடான்ட்டான். சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இது. இப்போது கூகுளில் போயிட்டு ஆடு மேடு, அப்புறம் அவுரங்கசீப்பு அக்பர், ஜீசஸ் புத்தர், இவங்களை பற்றி தகவல் வேணும்னு வச்சுக்க, facts about Jesus, facts about புத்தர்னு போட்ட போதும், ஆட்டோமேட்டிக்காக தகவல் தெரிஞ்சிடும். ஜிபிடி ஜிபிடி சாட்டா அதில் போய் கேளு, இல்லை ஏஐ அதில் போய் கேளு, எதில் வேணாலும் அதை சொல்லிவிடும். ஆனால் உன்னை பற்றி சொல்லுமா? என்னை பற்றி சொல்லுமா? உன் பேரை போய் டைப் பண்ணு சொல்லுமா? என் பேரை போய் டைப் பண்ண சொல்லுமா? சொல்லாது. நீ உன்னை உன்னில் தேடு, நான் என்னை என்னில் தேடுகிறேன். கண்டிப்பாக நான் என்னை என்னில் தேடினேன் என்றால் என் திறமை, என்னுடைய மைனஸ், என்னுடைய ப்ளஸ் எல்லாமே தெரிஞ்சிடும். இந்த உலகத்தில் வாழணும், எப்படி வாழணுன்றது புரிஞ்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது கூகுளுக்கு போய்டும், அப்புறம் உலகத்துக்கு போய்டும், அப்புறம் நீ போய் உன் பேரை டைப் பண்ணால் அது சொல்லும். ஆனால் ஒன்று, இந்த பிச்சை எடுக்கிறான் பாரு, பிச்சை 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 பிச்சை, அது மாதிரி ஒரு கடுமையான கொடுமையான விஷயம் இல்லை. உன்னை உன்னில் தேடுவது. உன்னை உன்னில் தேடு, நீ யார் என்று தேடு, உன்னையே நீ அறிவாய். ஐநா மாநாட்டில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா வரும் மோடியை சந்திப்பேன். யார் சொல்கிறாருங்க? ட்ரம்ப் சொல்கிறாரு. இந்தியாவின் பிரதம மந்திரி, ஆமாம், தாமோதர நரேந்திர மோடி அவர்களே, ப்ளீஸ் தயவு செஞ்சு ட்ரம்ப்புக்கு ஏற்கனவே குறி வச்சு அங்கங்கே மிஸ்ஸிங் ஆகினே வராரு தான். இது இது பிக்கு பிக்கு அதுலேருந்து பாவம் தப்பிச்சு தப்பிச்சு வந்துன்னுக்கிறாரு. இப்போ வேறு உங்களை சந்திச்சே தீருவேன் வேறு அடம் பிடிக்கிறாரு. நான் உள்ளெல்லாம் போய் நான் நியூஸ் படிக்கலைங்க, நான் படிக்க மாட்டேங்க. அது சரிங்க, நான் ஒரு 40-50 வருஷமாக படிக்கிறேன். இந்த கர்மத்தை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு உங்ககிட்ட வேண்டிக் கொள்கிறேன் இந்திய பிரதமர் மோடி அவர்களே. இங்கேருந்து ஒரு 1000 இராணுவ வீரர்கள் அப்படி கூட்டிகிட்டு போயிடுங்க. அவர் பாவம் அந்த ஊர்லேயே அவருக்கு பாதுகாப்பு இல்லை, நமக்கு பாதுகாப்பு வேணுமில்ல. கருத்து வேறுபாடுகளை மறந்து மீண்டும் இணையும் தனுஷ் ஐஸ்வர்யா. நிறைய பேர் இருக்கிறாங்க இதில். எமர்ஜென்சி பட வழக்கு கங்கனா ஆஜராக கோர்ட்டு உத்தரவு. பிரபல டைரக்டர் மீது பூனம் கவுர் புகார். நடிகை ஐஸ்வர்யா ராய் உருவ பொம்மை வைரல். புதுமுக நடிகைகளுக்கு கிருத்தி ஷெட்டி அறிவுரை. எல்லா உரைகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இல்லை என்று தனியும் இந்த நடிகைகளின் பாலியல் துன்பம், என்று தனியும் இந்த காதல், கள்ள காதல், அப்புறம் ஆமாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு சமாச்சாரம். இயற்கையே சீக்கிரமாக வா. ஆமாம், இந்த மன்னர்கள், மத குருமார்கள், அப்புறம் ஆட்சியாளர்கள், அப்புறம் இந்த சினிமாக்காரர்கள் எல்லாரையும் உண்டு இல்லாமல் தர மாட்டோமா ஆக்கு. அப்போ தான் அந்த உலகம் உருப்படும். ஆமாம், டைனோசர் இல்லாமல் பண்ணல, அந்த மாதிரி இவனுங்களும் இல்லாமல் பண்ணி. ரூபாய் 536 கோடி மழை நீர் வடிகால் அமைத்ததில் ஊழல். முன்னாள் அமைச்சர் SP Velumani மீது வழக்கு பதிவு. லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை.
<laughs> தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள், ஆயிரம் நன்மை தீமைகள். அன்பானவர்களே, இவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தயவு செஞ்சு இந்த பள்ளிக்காரனை வேலை தேடி எடுக்கிறத அங்கே இந்த கையை பின்னால் கையை கட்டிட்டு முட்டி போட விட்டுட்டு 3 நாளைக்கு சோறு தண்ணி இல்லாமல் அந்த வடிகால் கடலுக்கு தண்ணி போகாது, அங்கே உட்கார விட்டுருங்க. அதுவே அவருக்கு பெரிய தண்டனை. பெய்ரூட் லெபனானில் பேஜர்களை தொடர்ந்து வாக்கி டாக்கிகள் வெடித்து 9 பேர் பலி, 300 பேர் காயம். வீடுகளில் சோலார் தகடுகளும் வெடித்ததால் பெரும் பரபரப்பு. My dear beautiful childrens, உலக சில்ட்ரன்ஸுகளே, நீங்கள் இந்த உலகத்தை தாங்கி நிற்கக்கூடியவர்கள், தோளில் சுமந்து செல்லக்கூடியவர்கள். இயற்கை அப்படித்தான் உங்களை வந்து வைத்திருக்கிறது. 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தமர்களே, இந்த வாக்கி டாக்கி, அப்புறம் இந்த பேஜர், அப்புறம் இந்த செல்ஃபோன், கில்ஃபோனு, லேப்டாப்பு, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் இப்போ தூக்கி எறிங்க, வேண்டாம். அவன் அங்கே ஒரே ஒரு ரிமோட் போட்டானா போதும், உங்கள் எல்லார் கையில் இருக்கிற செல்ஃபோன் வெடிக்கும், சிதறி போயிடுவோம். தயவு செஞ்சு ப்ளீஸ், டேஞ்சரஸ் ஃபெலோசஸ் கிழவனுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிழவனுங்களும் சேர்ந்து உலகத்தை அழிக்க வரான். இயற்கையால் தடுக்க முடியாது, பேரிடர்களும் வருது. ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நீங்கள் குகைகள், ஸ்ட்ராங்காக பாறைகள் இருக்குல்ல, குகைகள் இருக்குல்ல, ஆதிவாசிலாம் எப்படி குகைக்குள்ளே வாழ்ந்தான், அந்த மாதிரி இடங்களை பார்த்து ஓடிவிடும். Okay my dear beautiful children, பேப்பரில் அதே கருமை அளவு தான், அதே கள்ளக்காதல், அதே குவாட்ரு பிரியாணி ஓட்டு, அப்புறம் திருட்டு, இதுதான். அதெல்லாம் 40-50 வருஷமாக காலங்காலமாக தான் நடக்குது. இப்போ அதை ஆன்லைனில் தொடங்கிட்டானுங்க. தயவுசெய்து இதை பாரு, அந்த மோஜி ஈஜின்னு சொல்கிறான்ல, ஃபேஸ்புக் கீஸ்புக் ட்விட்டர் கிட்டர் எல்லாம் பாரு, 1 ரூபா அதிக வியூஸ் வேணுமா, ப்ளூ டிக்கு வேணுமா, 1 ரூபா கொடு, 1 ரூபா பிச்சை எடுக்கிறானுங்க சேனல்காரனுங்க. அவனுங்களே சேனல் நடத்துகிறவனே பிச்சை எடுக்கிறான். 1 ரூபா கொடுத்தா நிறைய வியூஸ் கொடுக்குறானாமா. ஃப்ராட் ஆன்லைன் பூரா ஃப்ராடு. அப்படிலாம் ரம்மி கிம்மி தம்மி கிம்மி, ஐயோப்பா, கார் வேணுமா, பைக்கு வேணுமா, மயிரை வேணுமா, எல்லாமே ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராட். ஸோ என் செல்லங்களே, ப்ளீஸ் தயவு செஞ்சு எந்த ஆப்பையும் ஓப்பன் பண்ணாதீங்க. டார்க் வெப்ன்றான், டாருன்றான், ஓருன்றான், டேஞ்சரஸ் ஃபெலோசஸ். அந்த செல்ஃபோனை தூக்கி போட்டு மிரிச்சிட்டு குடிச்சிட்டு, 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் உத்தம பிள்ளைகளை உன் பெற்றவனை கூட நம்பாத, அவங்க குவார்டர் கொடுத்தா ஓட்டுருவான். Okay my dear beautiful childrens, time ஆயிடுச்சு, தாத்தா வேலைக்கு போகணும். பெரிய ஒரு கஷ்டம் தாத்தாக்குள்ளார எதுன்னு தெரியுமா? இந்த சொட்டை இருக்கான் பாரு, சொட்டை சொட்டை தாளிங்க நிறைய அறிவு வச்சுருப்பானுங்கப்பா. ஆனால் சொட்டை மண்டையில் மயிர் இருக்காது, நிறைய அறிவு இருக்கும். தாத்தாவுக்கு பாரு அறிவே கிடையாது, வடிகட்டின முட்டாள் தாத்தா.
அறிவும் இல்லை, பத்தாவது வரைக்கும் மண்டை பூரா ஒரே மயிறு. இதை வெட்டுறதுக்கு மாதம் மாதம் காசு வேறு கஷ்டமாக இருக்குது. So my dear beautiful childrens, உத்தம புத்திரர்களை, உத்தம சலங்களை, காலம் ரொம்ப மோசமானது. தாத்தா கனவுல நேற்று பார்த்தா செல்ஃபோன் தான் வெடிச்சுது. ஆனால் பார்த்தா வாக்கி டாக்கி வெடிக்குது, பேஜர் வெடிக்குது. ஸோ ஏதோ ஒன்று நடக்குது. ஆமாம், ஏகப்பட்ட புஸ்தகங்களை படித்து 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 தாத்தா மண்டை பெஜாராக போச்சு. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. ஏன் விதி இப்படி, உங்கள் விதி அப்படி இருக்க வேண்டாம். ஜாக்கிரதையாக நீங்கள் இருங்க. அவங்கெல்லாம் பங்கர் கட்டி விட்ருக்கான் பொழைச்சிக்கிறதுக்கு, இங்கே வந்து பிச்சை எடுக்க விட்ருக்கான் நம்ம ஊரில்.